Hello friends, welcome to Suvaiyana Samayal. இன்றைக்கி நம்ம கார்த்திகை தீபம் ஸ்பெஷல் நல்ல சாஃப்டான அப்பம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த அப்பம் செய்கிறதுக்காக நான் இன்றைக்கி 1 கிலோ பச்சரிசி எடுத்திருக்கேன். இதில் தண்ணி சேர்த்து இந்த அரிசியை ஒரு 2-3 வாட்டி தண்ணியில் நல்லா கழுவி எடுக்கலாம். அரிசியை தண்ணியில் நல்லா கழுவி எடுத்ததுக்கப்புறமா மறுபடியும் இதில் தண்ணி சேர்த்து இந்த அரிசியை ஒரு 2 மணி நேரத்துக்கு தண்ணி நல்லா ஊற வச்சு எடுக்கலாம். அரிசி நல்லாவே ஊறி வரட்டும். இப்போ அடுத்ததாக வெள்ளைப்பாக ரெடி பண்ணலாம். அதுக்காக நான் இன்றைக்கி 3/4 கிலோ வெல்லம் எடுத்திருக்கேன். இது ஒரு பாத்திரத்தில் சேர்க்கலாம். நீங்கள் 1 கப் அரிசி எடுக்கிறீங்க அப்படின்னா 3/4 கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும். நான் இன்றைக்கி 1 கிலோ அரிசி எடுத்துருக்கிறதுனால 3/4 கிலோ வெல்லம் எடுத்திருக்கேன். கூடவே 1 கப் தண்ணி சேர்த்து இந்த வெல்லத்தை தண்ணியில் நல்லா கரைய வச்சு எடுக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா வெள்ளைப்பாகு எதுவுமே காய்க்க தேவையில்லை. இந்த வெல்லம் தண்ணியில் நல்லா கரைஞ்சி வந்தாலே போதும். நம்ம சேனலில் கார்த்திகை தீபத்துக்கு செய்கிற கொழுக்கட்டை ரெசிபியும் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். அந்த ரெசிபியோட லிங்கை கீழே கொடுக்குறேன், தேவைப்படுறவங்க செக் பண்ணி பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா வெல்லம் தண்ணியில் நல்லாவே கரைஞ்சி வந்தாச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த வெல்லத்தை நல்லா வடிகட்டி எடுக்கலாம். வெள்ளைப்பாக வடிகட்டி எடுத்ததுக்கப்புறமா இதை தனியாக எடுத்து வச்சுருங்க. இது நல்லாவே சூடாகட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த அரிசியை தண்ணியில் நல்லாவே ஊற வச்சு எடுத்தாச்சு. உங்களுக்கு டைம் இருந்தது அப்படின்னா நீங்கள் ஒரு 3 மணி நேரம் கூட அந்த அரிசியை நல்லா ஊற வச்சு எடுக்கலாம். இப்போது இந்த ஊற வச்சு எடுத்த அரிசியை மறுபடியும் ஒரு 2 வாட்டி நல்லா தண்ணியில் கழுவி எடுத்துட்டு தண்ணியை வடிகட்டி எடுத்து வச்சுருங்க. இப்போ அடுத்ததாக ஒரு மிக்சி ஜாரில் ஒரு 10 ஏலக்காய் சேர்க்கலாம். கூடவே 2 கைப்பிடி அளவுக்கு நல்லா ஃப்ரெஷ்ஷாக துருவின தேங்காய் துருவல் சேர்க்கலாம். இது கூடவே நல்லா பழுத்த 2 வாழைப்பழம் கட் பண்ணி சேருங்க. நான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 2 பேன் வாழைப்பழம் சேர்த்துருக்கேன். அடுத்ததாக நம்ம தண்ணியில் ஊற வச்சு வடிகட்டி எடுத்திருந்த அரிசியை இதில் சேருங்க. சேர்த்துட்டு நம்ம வடிகட்டி எடுத்து வச்சுருந்த வெள்ளைப்பாகை கொஞ்சமாக சேர்த்து இது நல்லா அரைச்சி எடுக்கணும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சி எடுங்க. அரைச்சி எடுத்ததுக்கு அப்புறமா இதை ஒரு பவுலில் மாற்றி வச்சிடலாம். இப்போது மீதமாக இருக்கிற அரிசியையும் இந்த மிக்சி ஜாரில் போட்டு கூடவே கொஞ்சமாக வெள்ளைப்பாகு சேர்த்து இதையும் நல்லா நைஸாக அரைச்சி எடுக்கலாம். அரைச்சி எடுத்துட்டு இதையும் ஒரு பாத்திரத்தில் மாற்றி வச்சிடலாம். இந்த மாதிரியே இருக்கிற எல்லா அரிசியையும் கொஞ்சம் கொஞ்சமாக மிக்சி ஜாரில் போட்டு கூடவே கொஞ்சம் வெள்ளைப்பாகையும் சேர்த்து அரைச்சி எடுத்து ஒரு பவுலில் மாற்றி வச்சுக்கோங்க. நான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு 3 வாட்டியாக இந்த அரிசியை அரைச்சி எடுத்திருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் எல்லா அரிசியையுமே நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. மாவு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கெட்டியாக தான் இருக்குது. இப்போது நம்ம கரைச்சி எடுத்து வச்சுருந்த வெள்ளைப்பாகை கொஞ்சம் கொஞ்சமாக இதில் சேர்த்து இந்த மாவை நல்லா கலந்து எடுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் எடுத்திருந்த எல்லா வெள்ளைப்பாகையுமே இதில் சேர்த்தாச்சு. மாவோட பதம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்குது. நல்ல தண்ணியாகவும் இல்லாமல் நல்ல கெட்டியாகவும் இல்லாமல் இந்த மாதிரி மாவை நல்லா கரைச்சி எடுத்து வச்சுருங்க.
இந்த அளவுக்கு மாவை நல்லா கலந்து எடுத்ததுக்கப்புறமா இதை ஒரு 2 மணி நேரத்துக்கு நல்லா புளிக்க விடணும். நல்லா புளிக்க வச்சு எடுத்ததுக்கப்புறமா இந்த மாவு இன்னும் கொஞ்சம் கெட்டியாகி வரும். புளிக்க வச்சு எடுத்ததுக்கப்புறமா நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா மாவை நல்லாவே புளிக்க வச்சு எடுத்தாச்சு. மாவோட பதம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்குது. அடுத்ததாக நம்ம இதை பணியாரமாக சுட வேண்டியதுதான். ஒரு கடாயை சூடு பண்ணி இதை பொரிக்கிறதுக்கு தேவையான எண்ணெயை சூடு பண்ணுங்க. எண்ணெயில் சூடானதுக்கப்புறமா ஒரு கரண்டி மாவு எடுத்து எண்ணெயில் விடுங்க. இந்த மாதிரி கொஞ்சம் மேலே எலும்பி வர ஆரம்பிச்சதுக்கப்புறமா எண்ணெயை இந்த மாதிரி அதுக்கு மேலே எடுத்து விடுங்க. இந்த மாதிரி செய்யும்போது பணியாரம் நல்லாவே உப்பி வரும். நல்லா உப்பி வந்ததுக்கப்புறமா ஒரு பக்கம் நல்லா வேக விட்டு திருப்பி விட்டு மறுபக்கத்தையும் நல்லா வேக வச்சு எடுங்க. இந்த மாதிரி நல்லா நிதானமாக ஒவ்வொரு பணியாரமாக இந்த எண்ணெயில் விட்டு நல்லா சுட்டு எடுங்க. ரெண்டு பக்கமும் நல்லா குக்காகி வந்ததுக்கப்புறமா இதை எண்ணெயிலேருந்து வடிகட்டி எடுக்கலாம். அவ்வளோதான், நம்மளோட சுவையான கார்த்திகை தீபம் ஸ்பெஷல் சாஃப்டான அப்பம் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்ததுக்கு அப்புறமா உங்கள் கமெண்ட்ஸை மறக்காமல் எங்களோட ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி சுவையான ஒரு ரெசிபியோட நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் சுவையாக சமைங்க, சுவையாக சாப்பிடுங்க. நன்றி.